ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பணத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைத்தாலே போதும், பணம் தொடர்பான எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. பணம் தொடர்பாக ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில ஒன்று கடன். வருமானத்துல பற்றாக்குறை ஏற்படும் போது அதை சரி செய்யறதுக்காக நம்ம பிறர்டேந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வரும். அப்படி வாங்கின கடனை நம்ம திருப்பி அடைப்பதற்கு பண வரவுங்கிறத அதிகரிக்கணும். இந்த பண வரவை அதிகரிக்கக்கூடிய தெய்வமா இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயார். எப்படி பார்த்தாலும் பண ரீதியாக எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் வாழ்க்கையில நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைத்தாலும் நமக்கு அருளக்கூடிய தெய்வமா இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயார் தான். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரொம்பவே எளிமையாக எந்தவித கஷ்டமும் இல்லாமல் செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில கடன் பிரச்சனை தீர்வதற்காக பல வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் அதே சமயம் பண வரவை அதிகரிப்பதற்குரிய முயற்சிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய முயற்சிகளை வெற்றி அடைவதற்கு இந்த எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது மொட்டு உடையாத இரண்டு கிராம்பு. கிராம்பு அப்படிங்கிறது ஜனவசியம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் பணவசியம் செய்யக்கூடிய ஒன்றாகவும் இருக்கு. பணவசியம் ஏற்படுறதுனால கடன் பிரச்சனை தீரும். கடனுக்கு காரண கர்த்தாவா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய் கிழமையில நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கடன் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த நேரத்தை தவறவிட்டவங்க செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து இரவு பனிரெண்டு மணிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். செவ்வாய் ஓரையில் செய்வது மிகுந்த நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு வெள்ளை அல்லது மஞ்சள் அல்லது பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய பேப்பர் வேணும். அந்த பேப்பர்ல கோடு போட்டு இருக்கக்கூடாது. இந்த பேப்பர்ல மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்வதற்குரிய அதே சமயம் கடன் பிரச்சனை தீருவதற்குரிய ஒரு மந்திரத்தை நம்ம எழுதணும். அந்த மந்திரத்தை செவ்வாய் பகவானுக்குரிய நிறமான சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி தான் எழுதணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா வெள்ளை பேப்பராக இருக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் பேப்பராக இருக்கலாம், இல்லைன்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பர். இதில் ஏதாவது ஒரு பேப்பர் கோடு போடக்கூடாது. அந்த பேப்பரில் சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தி தான் எழுதணும். மந்திரத்தை சொல்கிறேன், நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் எழுதுகிறேன். ஸ்ரீம் கமலதாரிணி ருண நிவாரணி வசி வசி.
ஸ்ரீம் கமலதாரிணி ருண நிவாரணி வசி வசி. இப்படி எழுதி முடிச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த இரண்டு கிராம்பு, மொட்டுடையாத இரண்டு கிராம்பை இந்த பேப்பரில் வச்சு நல்லா பேப்பரை மடிச்சுக்கோங்க. கிராம்பு கீழே விழக்கூடாது. இந்த பேப்பரை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். இல்லைன்னா சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா பூஜை அறையில் கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தாலே போதும், விரைவிலேயே பண வரவு ஏற்படும். அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அப்படி கடன் பிரச்சனை தீர்ந்த பிறகு ஒரு சின்ன அகல் விளக்கை எடுத்து நம்ம எழுதி வச்சிருக்கும் பேப்பரையும் கிராம்பையும் அதில் வைத்து அதற்கு மேலே ஒரு கற்பூரத்தை வச்சு எரிக்கணும். எரிஞ்சு முடிச்சதும் இதில் இருக்கக்கூடிய சாம்பலை வீட்டிற்கு வெளியே கால்படாத இடத்துல போட்டுடணும். ரொம்பவே எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். ஒரே ஒரு முறை செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை மனதார நினைச்ச இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. நல்ல பலன் கிடைக்கும். ஜனவசியம் பணவசியம் கிடைக்கும். நூறு சதவீதம் கடன் தீரும். செவ்வாய்க்கிழமையில ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப இக்கட்டான கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில இதை நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை, மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை வருது. நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. அதே போல நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். நாளைய தினத்துல நீங்க வெற்றிலை தீபம் அல்லது துவரம்பருப்பு தீபம் அந்த மாதிரி நீங்க எப்பொழுதும் என்ன தீபம் ஏற்றிக்கிட்டு வரீங்களோ அந்த தீபத்தை நீங்க ஏற்றி மனதார வழிபடுங்க. முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். நீங்க கடன் கொடுக்க வேண்டியது இருந்தது யாருக்காவது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையும் குளிகை நேரமும் இருக்கக்கூடிய மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை அந்த மணி அந்த அரை மணி நேரத்தை தவற விடாம உங்களுடைய கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வாங்க. விரைவிலேயே உங்க கடன் பிரச்சனை தீரும். கண்டிப்பாக நாளைய தினம் மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.